பேராசிரியர் ஆ. செல்லப்பெருமாள், பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தினுடைய ஓய்வு பெற்ற மானிடவியல் பேராசிரியர். இன்றைக்கு காஞ்சிபுரம் ஸ்ரீ சங்கரா கலை அறிவியல் கல்லூரியில் அகத்தியர் தமிழ் மரபில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர் என்பதை பற்றிய ஒரு தேசிய கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் மரபில் அகத்தியர் பங்களிப்பு என்பது மிக ஏராளம். அப்படிப்பட்ட அந்த அகத்தியர் இந்திய மரபிலும் இந்திய நாகரிக மரபிலும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவர். அகத்தியரை நாம் தமிழ் பண்பாட்டு நாயகன் என்றே சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு தொன்மை சமூகத்திற்கும் பல தெய்வங்கள் இருக்கலாம். ஆனால் பண்பாட்டு நாயகன் என்பவர் ஒரே ஒருவராகத்தான் இருக்க முடியும். ஏன் அகத்தியரை நாம் தமிழ் பண்பாட்டு நாயகன் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், அவர் தமிழ் நிலத்தை சமன் செய்து தந்தவர், தமிழ் நாட்டுக்கு காவிரி நீரை தந்தவர், தமிழ் மொழியை தந்தவர், தமிழ் இலக்கணத்தை தந்தவர், தமிழ் வைத்தியங்களை தந்தவர், தமிழ் ஞானத்தை தந்தவர், தமிழ் கலைகளை தந்தவர் என்ற கருத்துக்கள் பரவி இருக்கிறது. அகத்தியர் பற்றிய கருத்துக்கள் தமிழ்நாட்டிலே, தமிழ் பண்பாட்டிலே, தமிழக வரலாற்றிலே ஆங்காங்கு சிதறி கிடந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு ஒருங்கிணைந்த பார்வை இன்றைக்கு அவசியமாக தேவைப்படுகிறது. அகத்தியர்தான் தமிழ் பண்பாட்டு தனித்தன்மையும் தமிழ் தேசிய தன்மையையும் இந்திய தமிழ் மரபுகளுடைய ஒருங்கிணைந்த பார்வையையும் தனித்தன்மை மிக்க பார்வையையும் உலகுக்கு கொடுப்பதற்கு, அறிந்து கொள்வதற்கு இப்படிப்பட்ட கருத்தரங்குகள் மிக அவசியம். அகத்திய தொன்மம் பற்றிய இந்த தேசிய கருத்தரங்கத்தை காஞ்சிபுரம் ஸ்ரீ சங்கரா கலை அறிவியல் கல்லூரி செம்மொழி மத்திய நிறுவனத்தினுடைய நிதியுதவியுடன் மிக சிறப்பாக.